மஞ்சாவையில் போயிருச்சே, காணல் கருத்துருச்சே, கடல் மீன் இறங்கிருச்சே, கல்பதிச்ச கட்டியல் போல் கருவானம் மின்னிருச்சே. அடியாத்தா சுட்டு வச்ச கப்பம் போல சோதி நிலா கடிக்கு, அதளிப்பு போல அவிச்ச இட்லி கண்பறிக்கு, கருவாட்டு குழம்பு இருக்கு, கடல் நுர போல் சோறு இருக்கு, என் கண்ணெறஞ்ச பொண்ணு மக்கா கடையோரம் திங்க வாங்கோ. அட எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி, எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி. காசுக்காக சொத்த விக்கும் வேத்தாடுல நானு, பாசத்துக்காய் சோறு கடப்பாடையல் போட்டேன் பாரு. ஆறகமர்ந்து அடைக்க ஒண்ணு அப்படி இலைய போடு, இந்த ஆத்தூர் வெத்தலை போடு.
எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி, எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி.
ஆசை உறவகுமா ஆதரவு சோறவுமா, வானரஞ்ச குறிஞ்சிரிப்பு வகுத்து பசி தீர்த்திருமா.
எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி, எத்தனை இருக்கு சாமி நம்ம பொழைக்கிறதொரு பூமி.
அட கொத்துப்பா இன்னொரு புரோட்டா கார குருமா கொஞ்சம் தரட்டா, கொத்துப்பா இன்னொரு புரோட்டா கார குருமா கொஞ்சம் தரட்டா. காசுக்காக சொத்த விக்கும் வேத்தாள் இல்ல நானு, குளிக்க வேணாம் சார்லி இந்த கொதிக்க வச்சேன் பார்லி, இஞ்சி தட்டி போட்டேன் குடுனி எடுத்து குடிச்சு படுனி. காணாத சாமி எல்லாம் இன்னொரு முகத்தில் கண்டேன் நாத்தா, கடையோர தவசிருந்து கனத்த தத்துவம் கண்டேன். ஒரு மட்டம் பட்டு விட்டால் ஞானியாக ஆவான் இங்கே, ஒரு பக்கம் சுட்டெடுக்கும் அப்பம் அது போலே. ரெண்டு மட்டம் பட்டு விட்டால் மேதையாக ஆவான் நானே, ரெண்டு பக்கம் சுட்டெடுக்கும் தோசை அது போலே. இச்சைகளை அவிச்சவனே இளந்துரவி ஆவான் நானே, பச்சைமாவை அவிச்சு வரும் இட்லியை போலே. தாய் பறவை எடுத்து காத்திருக்கு கூட்டுனுலே, ஏன் தங்க மக்க ஓடி அங்க சோறு திங்க ரோட்டு நிலே.
சிங்.
ஏ தோசை கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க தோசை ரெண்டாங்க தோசை மூணாங்க ஊத்தி வச்சேன்.
ஸ்வை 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 ஸ்வை.
அத கார குழம்பு விட்டு கையில் எடுத்துக்கிட்டு கட்டு மரம் ஏறிக்கிட்டு கடலில் போங்க.
சிங் சா சிங் சா சிங் சா சிங்.
ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்கி வச்சேன்.
சிங் சா சிங் சா சிங் சா சிங்.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க.
அது வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரே போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரே போங்க.